Dr.Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழகத்தின் 29 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், எந்தெந்த மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருக்கக்கூடிய நிலையில மேலும் அது வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த 2 தினங்கள்ல மாற வாய்ப்பிருப்பதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தமட்டில் அடுத்த 2 தினங்களுக்கு பரவலாக கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தை பொறுத்தமட்டில் திருவண்ணாமலை, பெரம்பலூர் மற்றும் கரூர் ஆகிய 3 மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய மிதமான மழையும், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருச்சி, அரியலூர், நாமக்கல், சேலம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி மற்றும் புதுவை பகுதிகளில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில இன்று மாலை 7 மணி வரைக்கும் குறிப்பிட்ட இந்த பகுதிகளுக்கு மழை என்பது தொடரும் என அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Dr.Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.